ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot samayalல மாவு பிசையாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நினச்ச நேரத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சுவையான சப்பாத்தி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு நீங்கள் மாவெல்லாம் பிசைஞ்சு ஊற வச்சு கஷ்டப்படவே வேண்டாம்ப்பா. திரட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சப்பாத்தியை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் வாங்க. உங்களுக்கு எத்தனை சப்பாத்தி தேவையோ அதுக்கேற்றது போல் மாவு வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குங்க. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் வந்து நல்லா கையை வச்சு கரைச்சிக்குங்க. மாவை வந்து நம்ம கையை வச்சு தான் கரைச்சி இந்த சூப்பரான சப்பாத்தியை செய்ய போகிறோம். தண்ணி மட்டும் நம்ம அதில் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நல்லா பிசைஞ்சு மாவை வந்து தோசை பதத்தோட இன்னும் கொஞ்சம் கட்டியான பக்குவமாக, அதாவது கொஞ்சம் திக்காக நீங்கள் வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு கரைக்கிறதுல தான் இந்த சப்பாத்தியோட சுவையும் இருக்குது. அது எப்படி இந்த சப்பாத்தி கரெக்டாக வருன்றதும் அதில் தான் இருக்குது. இப்போ வந்து தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து நான் அதில் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இதை வந்து எவ்வளோ பெரிய சப்பாத்தி உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் திக்னஸ்ஸாக இதை வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. எண்ணெய் வந்து இப்போ வந்து போட வேண்டாம். தேய்ச்சதுக்கப்புறம் இதை திருப்பி போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சமாக லைட்டாக ஹீட் பண்ணி அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா அந்த சப்பாத்தி பபிள்ஸ் வரும் மேலே. அந்த சமயத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் வேண்டானாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட செய்துக்கலாம். இந்த சப்பாத்தி செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அதிகமான ஹீட் வைக்கக்கூடாது. அதே போல் ரொம்ப சிம்மிலையும் வைக்கக்கூடாது. மீடியமான ஹீட்டில் சுற்றி சுற்றி நீங்கள் அழுத்தி அழுத்தி விடணும். இதை அழுத்தாமல் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா இது வந்து சப்பாத்தி போல் ஸ்ட்ரெச்சர் நமக்கு வந்து கிடைக்காது. இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான சப்பாத்தி இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஈஸியாக நமக்கு வந்து கிடைச்சிடும். சாப்பிடும்போது ரொம்ப மிருதுவாக நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. நீங்கள் செய்து பாருங்கள். இதே போல் அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா மேலே வந்து பபுள்ஸ் போல் அழகாக வந்து சப்பாத்தி வந்து ரொம்ப மிருதுவாக கிடைக்கும். மாவை பிசைஞ்சு ரொம்ப நேரம் ஊற வச்சு அதுக்காக வெயிட் பண்ணலாம் வேண்டாம். டக்குன்னு நீங்கள் வந்து சப்பாத்தி தேவைன்னா கரைச்சி இதே போல் நீங்கள் வந்து செய்துக்கலாம். சுவையான சப்பாத்தி இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், கிட்ட நான் வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து காட்டுறேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது வருமா வராதா, இல்லை வந்து இவங்க செய்யும்போது தான் வருமா அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் வந்து என்னை விட பிரமாதமாக செஞ்சுட்டு கமெண்ட் போடுவீங்க பாருங்கள். இப்போ சூப்பரான சுவையான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு.
இந்த சப்பாத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு 4 சப்பாத்தி தேவைப்பட்டது, அதனால நான் கொஞ்சமாக செய்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அதே போல் செய்துக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. ரொம்ப மிருதுவாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல ஒரு சூப்பரான சப்பாத்தி ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்ஸ்கிரைபும் லைக்கும் இல்லைன்னா இதை தொடர்ந்து என்னால் கொண்டு போக முடியாது. Thanks for வாட்சிங்ப்பா. நன்றி.